அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு அல்லாஹுடைய கிருபையை கொண்டு மீண்டும் நம் தினமும் ஒரு நபிமொழி என்கின்ற விஷயத்தில் ஹதீசுகளை பார்க்கலாம். இன்று நாம் எந்த ஹதீஸை பார்க்க இருக்கிறோம்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் இன்னொரு நபரை பயப்படுத்துவது என்பது இலகுவான ஒரு விஷயம், சாதாரண ஒரு விஷயம். இதை பத்தி ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ சொல்றாங்கன்னா, லா யஹில்லு லி முஸ்லிமின், ஒரு முஸ்லிமுக்கு ஹலால் ஆகாது, ஐயு வர்ரிஅ முஸ்லிமன், இன்னொரு முஸ்லிமை பயப்படுத்துவது என்பது ஹலால் ஆகாது என்பதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை பயப்படுத்துவது என்கின்ற விஷயம் ஹலால் இல்லை, அது ஹராம் என்கின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம விளையாட்டுக்கு இன்னொரு முஸ்லீம் போய் பயப்படுத்துவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பேச்சை கொண்டு பயப்படுத்துவது, செயலை கொண்டு பயப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயத்தை இனி வரக்கூடிய காலத்தில் தவிர்ந்திருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.